ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BEO எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது டிசம்பரில் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த BEO எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த BEO எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க. ஓகேவா? அவங்களால கிளாஸ் வந்து join பண்ணி படிக்க முடியாத ஒரு சூழல் வந்து இருக்குது. இப்போ நம்முடைய study with Seenu YouTube channel சார்பாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரீ கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஓகேவா? இதில் நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்கறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல அப்படின்றதுனால இந்த வீடியோ அப்படின்றது நம்ம இப்போ மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ நம்முடைய அந்த கிளாஸ்ல என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இன்னையில இருந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னையிலிருந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். இதுல குறிப்பா BEO எக்ஸாமுக்கான GK topic ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணுறோம். அந்த GK டாபிக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு physics, chemistry, botany, zoology, geography, அதுக்கப்புறம் பாலிட்டி, INM, history. ஓகேவா? இந்த டாபிக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக கவர் பண்ணுறோம். ஓகேவா? நம்முடைய கிளாஸ் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 6 to 12 வரையிலான இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகேவா? நம்மளுடைய குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வந்து இருக்காங்க. அதில் நம்ம ஃப்ரீயாக வந்து நமக்கு கிடைக்கிற மெட்டீரியல்ஸும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ நம்முடைய கிளாஸில் join பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஓகேவா, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு மெசேஜாக எடுத்து அனுப்புனீங்கன்னா போதும். ஓகேவா? அந்த ஸ்க்ரீன்ஷாட் மெசேஜாக எடுத்து அனுப்புனீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் உங்களை join பண்ணி விட்டுருவோம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்முடைய கிளாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? நான் ஃப்ரீயாக இருக்க டைமில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய குரூப்போடைய லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் join பண்ணிக்கோங்க. மெசேஜ் போட்டுட்டு நீங்கள் உடனே join பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BEO எக்ஸாமுக்கு குறிப்பாக என்ன டாபிக் அப்படின்னா GK topic. ஓகேவா? ஜென்ரல் நாலேஜ் டாபிக்ல குறிப்பாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸை முடிச்சுட்டு ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா INM இருக்கும். ஓகேவா? இந்திய தேசிய இயக்கம், அதுக்கப்புறம் வரலாறு. ஓகேவா? இந்த ரெண்டு பகுதி முடிப்போம். அதே மாதிரி பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பாலிட்டி இருக்கிறதுல பெரிய டாபிக் அப்படின்றதுனால நம்ம ஆல்ரெடி ஒரு 4 கிளாஸ் பாலிட்டி அப்படின்றத முடிச்சிருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு வந்து இதில் கூகுள் மீட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் அப்படின்றது இருக்கும். கூகுள் மீட்டோட லிங்க் நம்ம குரூப்பில் போடுவோம். நீங்கள் join பண்ணி என்ன பண்ணிக்கலாம், கிளாஸ் வந்து join பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் ஓரியன்டாக இருக்கக்கூடிய டீச்சிங் தான் இருக்கும். டெய்லி நோட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துருவோம். ப்ராக்டிஸ் கொஷின் அப்படின்றது நம்ம வந்து ஆன்லைனில் தேடி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். ஓகேவா? அது நீங்கள் தான் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, Score boosting strategy அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ஜிகேல இருந்து மட்டும் கிட்டத்தட்ட 110 கொஷின் அப்படின்றது வரும். ஓகேவா? இதுல பெரும்பாலும் எல்லாரும் தவறு பண்ற, எல்லாமே தவறு செய்யக்கூடிய ஒரு ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சயின்ஸ். ஏன்னா இவங்க வந்து எப்படி கேட்குறாங்கன்னா சிலபஸ்ல இருந்தா கொஷின் கேட்குறாங்க. இன்னொன்று என்னன்னா கான்செப்ட் வந்து புரிஞ்சிருந்தா மட்டும்தான் இவங்களுடைய கொஷின் அப்படின்றத அடிக்க முடியும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 2023 எக்ஸாம் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி 2020 எக்ஸாம் நடந்திருக்கு. ஓகேவா? இந்த ரெண்டு எக்ஸாமுடைய கொஷின் பேப்பரும் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்முடைய கிளாஸ்ல அனாலிசிஸ் பண்ணி சொல்லியிருப்போம். இந்த மாதிரி ஏரியாலாம் கொஷின் கேட்குறாங்க, சிலபஸ்ல இருந்தா கொஷின் கேட்குறாங்க, அதனால நம்ம சிலபஸ் ஏரியா வந்து முடிக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்போம். ஓகேவா? இப்போ இம்பார்ட்டன்ட் ஜிகே டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் பேஸ்டு தான் இருக்கும். ஓகேவா? நீங்கள் ஸ்கூல் புக்கை நல்லா படிச்சிட்டாலே எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுக்கப்புறம் மாடல் கொஷின், ஷார்ட் ட்ரிக்ஸ், அதுக்கப்புறம் மெமரிஸ். ஓகேவா? நம்ம பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகலுக்கு ஷார்ட்கட் சொல்லுவோம். அதே மாதிரி சில ஜிகேவுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்லாம் எடுத்துக்கிட்டா அதுலேயும் சில ஷார்ட் ட்ரிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம். ஓகேவா? டெய்லி நீங்கள் வந்து ரிவிஷன் வந்து பண்ணிடணும். உங்களுக்கு வந்து இப்போ கிளாஸ் வந்து எடுத்துட்டோம்னா அடுத்த நாள் கிளாஸுக்கான அந்த கொஷின்ஸ் வந்து கேட்போம். ஓகேவா? அதில் நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா சொல்லணும். ஓகேவா? இப்போ இதில் வந்து நீங்கள் join பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஓகேவா? நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களை வந்து நான் குரூப்பில் வந்து join பண்ணி விட்டுருவோம். இன்னொன்று என்னன்னா இது முழுக்க முழுக்க தமிழில் தான் வந்து கிளாஸ் எடுக்கப்படும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இங்கே கிளாஸ் அப்படின்றது இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மெட்டீரியல் கொடுத்துடலாம். ஓகேவா? ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் வந்து என்னால் எடுக்க முடியாது, தமிழ் மீடியம் அப்படின்றதுனால நான் எடுத்துப்பேன். இங்கிலீஷ் மீடியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப்பில் ஆல்ரெடி மெட்டீரியல் வந்து போட்டிருக்கோம். மெட்டீரியல் அவங்க எடுத்து படிச்சுக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு குரூப்பில் join பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல் போடக்கூடிய மெட்டீரியல் அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இந்த கிளாஸில் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? கிளாஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இது ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, பிஎட் முடிச்சுட்டு. அவங்களுக்கு வந்து இந்த BEO exam clear பண்ணணும் அப்படின்னா டைம் இருக்காது. ஓகேவா? நம்ம கிளாஸோடைய டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 8:30. ஓகேவா? 8:30ல இருந்து ஒரு 10 வரைக்கும் கிளாஸ் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரங்களில் 8:30 to 10 வரைக்கும் இருக்கும். இப்போ சண்டே சாட்டர்டே லீவ் டைம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 6 வரைக்குமே கிளாஸ் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சிலபஸ் வந்து முடிச்சு கொடுத்துருவேன்.